நீங்க ஏதோ கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, என்ன கேளுங்க, நாங்க பதில் சொல்றோம்.
இப்ப நீங்க ரெண்டு நாள் சண்டையை விட்டுட்டு ஒன்றா இணைஞ்சிருக்கீங்க.
ஆமா,
ஆனா எதிர்கட்சி நீங்க இதுக்கு முன்னாடி பேசுறதெல்லாம் பயன்படுத்துவாங்க. தேர்தல் காலங்கள்ல நீங்க இதுக்கு முன்னாடி விமர்சனங்கள் முன்வைத்ததை மக்கள்கிட்ட கொண்டு போவாங்க. இது எப்படி தேர்தல் நேரத்தில் நீங்க களத்தில் எதிர்கொள்ள போறீங்க?
இப்ப திமுக ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒண்ணுல எதிர்கட்சியா இருந்துச்சு. அப்ப எதுக்கெல்லாம் திரு ஸ்டாலினும் அந்த கட்சியும் போராடினாங்கன்னு தெரியும். இருபத்தி ஒண்ணுல தேர்தல் அறிக்கை கொடுத்து வந்தாங்க. தேர்தல் அறிக்கையில தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் நிறைவேற்றல. இதையும் நாங்க கொண்டு போவோம்ல. இது வந்து எங்க குடும்ப பிரச்சனை. ஒரு தாய் மக்களாக, ஒரு குடும்பமா, ஒரு கூட்டு குடும்பமா இருந்த எங்களுக்குள்ளார பிரச்சனை. இது கட்சி பிரச்சனை தான், கரெக்டா? இதுல எங்களுக்குள்ளார வந்து மனஸ்தாபம் இருந்து பிரிந்து இருந்தது உண்மை. இதை தான் நான் நேற்றுல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். நான் இருபத்தி அன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி சொல்லிட்டு இருக்கிறேன். எங்களுக்குள்ளார பிரிவு இருந்தது உண்மை, எங்களுக்குள்ளார மனஸ்தாபம் இருந்தது உண்மை. ஆனா மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் இருபத்தி ஒன்றிலே முயற்சி செய்தார்கள், அப்பொழுது நடக்காமல் போய்விட்டது. இருபத்தி ஆறுல நாங்கள்லாம் ஒன்னா இருக்கணும்னா மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் அமித்ஷா அவர்கள் என்னை என்னிடம் பேசும் பொழுது மாண்புமிகு மோடி அவர்கள், நீங்களும் அண்ணன் பழனிசாமி அவர்களும் ஒன்றாக இருந்து இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள், எங்களோடு வர வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு நான் அவர் பார்த்த அன்றைக்கே அதற்கு ஒத்துக்கொண்டு வந்துவிட்டேன். அது நடந்து இரண்டு மூன்று மாதங்கள் ஆகிறது. நான் சொல்லவில்லை, அதை அவங்க அதை ப்ராப்பரா எடுத்துட்டு போய் நாங்கள் ஒரு நேரத்தில் அதை செய்யறோம்னு சொன்னாங்க. அதுபோல அண்ணன் அவர்களும் அதற்கு ஒப்புளித்த ஒப்புதல் அளித்த பிறகுதான் அவர் என்னை அழைத்து பேசினார்கள். இதுதான் உங்களுக்கு தெரியும். இதுல ரெண்டு பேரும் ஒப்புதல் அளித்த பிறகுதான் இந்த கூட்டணி உருவாயிருக்கு. இதுல வந்து அச்சுறுத்தலோ அழுத்தமோ யாருக்கும் இல்லை. நாங்கள் இருவரும் அண்ணன் தம்பியார்களாக எப்படி இருந்தோமோ, ரெண்டாயிரத்தி பதினேழு ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருந்தோமோ அது போல ஒன்றிணைந்து விட்டோம். இப்ப எங்களை பார்த்தாலே தெரியலையா, எங்களுக்குள்ளார ஒன்றும் பிரச்சனை இல்லை. பங்காளிகளாக இருந்த ஒரே தாய் மக்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு நாங்கள் பார்த்த உடனே சேர்ந்து விட்டோம், அவ்வளவுதான். அந்த ஐஸ்லாம் பிரேக் ஆயிட்டு. அதனால இனிமே நீங்க அதையே யாரு உருட்டுனாலும் போற இடங்கள்ல நாங்க ரெண்டு பேருமே அதுக்கு பதில் சொல்லுவோம். ஒன்றாக செல்வோம், ஒன்றாக பிரச்சாரத்துக்கு செல்வோம், தேவையான இடங்களுக்கு ஒன்றாகவே செல்வோம். அதனால வந்து இதெல்லாம் நாங்க மறந்துட்டோம். எல்லாத்தையும் மறந்ததுக்கு பிறகு நீங்க என்னதான் அதை போட்டு திரும்ப திரும்ப கிளறினாலும் ஆட்சியாளர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாம ஏமாத்திட்டு இருக்க இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வராமல் விட மாட்டோம். புரட்சி தலைவர் ஆட்சி, அம்மா அவர்கள் ஆட்சி, எங்களது என்டிஏ கூட்டணி ஆட்சியாக தமிழ்நாட்டில் உறுதியாக ஏற்படும். தமிழ்நாட்டுக்கு வேண்டிய அத்தனை திட்டங்களையும் என்டிஏ கூட்டணி சார்பாக நாங்கள் நிறைவேற்றி தருவோம். ஒரு வளமான தமிழகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மத மாச்சரியங்களை எல்லாம் துறந்து நாங்கள் அம்மாவின் ஆட்சியை கொண்டு வருவதற்கு எங்கள் ஒரே இலக்காக நாங்கள் பயணிப்போம்.